விவசாய நிலத்தை கையகப்படுத்தும் ஒரு ஏக்கரா 1 கோடி என்று மார்க்கெட் என்று வைத்தால் 3 கோடி ரூபாய் அந்த விவசாயிக்கு வழங்குவார்கள். 3 கோடி ரூபாய் விவசாயத்துக்கு பணமும் கொடுத்து ஒரு ஏக்கராவுக்கு 2 ஏக்கர் நிலமும் தந்து விவசாயியினுடைய வாழ்வாதாரத்துக்கு வெளிச்சம் காட்டிய அரசாங்கமாக பஞ்சாப் மாநிலம் இருந்தது. விவசாயி பட்டதாரிகளுக்கு 10 லட்சம் 20 லட்சம் வரைக்கும் விவசாயம் செய்வதற்கு உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பும் வரவேற்கத்தக்க அம்சமாக இதிலே இடம்பெற்றிருக்கிறது.
விவசாயிகள் கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது ஏற்கனவே அரைத்த மாவை அரைத்தது போலவும் இருப்பதை மிகைப்படுத்தி கூறியதாகவும் இருக்கிறது. புதிய அறிவிப்புகள், எதிர்பார்த்த அறிவிப்புகள் நீர்நிலை பொறுத்தவரையும் வனங்களை பொறுத்தவரையும் பாதுகாப்பு பொறுத்தவரையும் எந்த அறிவிப்பும் இடம்பெறவில்லை என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். இதற்கு நீர் சுத்திகரிப்பு மையம் அமைத்து அந்த நீரை சுத்திகரிப்பு பண்ணி மற்ற விவசாயிகளுக்கு பயன்படுத்தும் வகையில் திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்த்தோம். ஆனால் கழிவு நீரை பொறுத்தவரை எந்த விதமான மாற்றத்தையும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. அரசு நிதிநிலை அறிக்கை தயாரிக்கும் பொழுது மாவட்ட அளவில் விவசாய பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து விவசாய பிரதிநிதிகள் வைக்கும் கோரிக்கைகளை ஆராய்ந்து அதற்கேற்ப நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இது தமிழ்நாட்டு அளவில் மொத்தமாக நிதி ஒதுக்கீடு செய்யும் பொழுது எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு நிதி எந்த திட்டத்துக்கு சென்றடைகிறது என்ற ஒரு ஐயப்பாடு விவசாயிகள் மத்தியில் எழுகிறது.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்றைய தினம் வேளாண் துறைக்கென்று தனி பட்ஜெட்டை வேளாண் துறை அமைச்சர்கள் 25-26ஆம் ஆண்டுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். தாராளமாக ஏராளமான சலுகைகளை விவசாயிகளுக்கு வழங்கப்படும், நிலம் பாதுகாக்கப்படும், உழவர் வாழ்க்கையில் நல்ல திட்டங்களை இந்த அரசு கொண்டு வரும் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். நீண்ட காலமாக விவசாயிகள் வைத்த கோரிக்கை என்பது விவசாயிகளுக்கென்று தனி பட்ஜெட் வேண்டும், அது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் உருவாக்கப்பட வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் போராடினார்கள், கோரிக்கை வைத்தார்கள். அது இந்த அரசு நிறைவேற்றி தனி பட்ஜெட்டை அறிவித்திருக்கிறார்கள். மிளகாயிலிருந்து பூ வரைக்கும் காய்கறி வரைக்கும் அனைத்துக்கும் பல்வேறு திட்டங்களை இந்த பட்ஜெட்டிலே இடம்பெற்றிருக்கிறது. அதிலே முதலிலே வரவேற்கின்றோம். விவசாயி பட்டதாரிகளுக்கு 10 லட்சம் 20 லட்சம் வரைக்கும் விவசாயம் செய்வதற்கு உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பும் வரவேற்கத்தக்க அம்சமாக இதிலே இடம்பெற்றிருக்கிறது.
விவசாயிகளிடத்தில் நில கையகப்படுத்துகிற பொழுது விவசாயிகள் திட்டங்கள், அரசினுடைய திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கு விவசாய நிலம் தேவைப்படும். அது தொழிற்சாலையாக இருக்கலாம், சிப்காட்டாக இருக்கலாம், கெயிலாக இருக்கலாம், ரோடாக இருக்கலாம், மின் கம்பங்களாக இருக்கலாம். இதெல்லாம் விவசாயிகளுடைய நிலத்தில் தான் எடுத்து செயல்படுத்தப்பட வேண்டும். அத்தகைய அறிவிப்பு பட்ஜெட்டில் நாங்கள் எப்படி எதிர்பார்த்தோம் என்றால், நான் முழுக்க இதை வரவேற்றாலும் கூட இடையிலே செய்ய வேண்டிய பணிகள் அதை சுட்டிக்காட்டி ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். அதில் குறிப்பாக நிலம் கையகப்படுத்துகிற பொழுது விவசாயினுடைய முழு கவனத்தையும் முழு ஆதரவையும் பெற்றுத்தான் நிலங்கள் கையகப்படுத்தப்பட வேண்டும். பசுமை மாறாத தமிழகமாக கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய விவசாயத்தை பாழ்படுத்தக்கூடாது என்று விவசாயிகள் தன்னுடைய கோரிக்கை முன்வைத்து போராடுவார்கள். உண்மையுமே உடக்காயே முட்டுடாத காடுகளிலே தொழிற்சாலை அமைக்கலாம், ரோடு போடலாம், விரிவாக்கம் பண்ணலாம், தொழில் வளர்ச்சி வரலாம், கிராம பொருளாதாரம் முன்னேறலாம். இதுக்கு தடை ஏதும் இல்லை. ஆனால் விவசாயினுடைய நிலங்களுக்குள் புகுந்து வருகிற பொழுது நான் நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன், பஞ்சாபில் விவசாய நிலத்தை கையகப்படுத்தும் ஒரு ஏக்கரா 1 கோடி என்று மார்க்கெட் என்று வைத்தால் 3 கோடி ரூபாய் அந்த விவசாயிக்கு வழங்குவார்கள். 3 கோடி ரூபாய் விவசாயத்துக்கு பணமும் கொடுத்து ஒரு ஏக்கராவுக்கு 2 ஏக்கர் நிலமும் தந்து விவசாயியினுடைய வாழ்வாதாரத்துக்கு வெளிச்சம் காட்டிய அரசாங்கமாக பஞ்சாப் மாநிலம் இருந்தது. அதுபோல் தமிழ்நாட்டிலும் இத்தகைய திட்டங்கள் நிறைவேற்றுகிற போது விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக அமைக்கப்பட வேண்டும் என்று நினைவுபடுத்த விரும்புகிறோம். அதோடு விவசாயிகளுடைய பயன்பாட்டுக்கு இப்பொழுது குறிப்பாக நம்முடைய பல்வேறு திட்டங்களையும் இப்போ இந்த வெங்காயம் சிறு பயிர்களுக்கெல்லாம் பாதுகாப்பிற்கு உரிய முறையில் ஊடகங்கள் அமைக்கப்படும், மையங்கள் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பும் வரவேற்கத்தக்க அம்சம். அது நீண்ட காலமாக கோவை மாவட்ட வெங்காயம் பயிரிடுகிற வைக்கிற விவசாயிகள் இது காற்றில் மற்ற பல்வேறு இடங்களில் விலை நிர்ணயம் செய்கிற போது விவசாயிகள் மிக சிரமத்துக்குள்ளானார்கள். அவர்களை பாதுகாப்புக்குரிய மையங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டோம். அது சட்டப்பேரவையில் வந்து அறிவித்திருக்கிறார்கள். அது வரவேற்கக்கூடிய அம்சம். அதே போல விதைகள் உற்பத்தி பொருள்களை பாதுகாப்பு மையங்களாக அது கோயம்புத்தூர் மாவட்டம் இடம்பெற்றிருக்கிறது. 4 மண்டலங்களாக தமிழ்நாட்டில் இடம்பெற்றிருந்தாலும் அது கோயம்புத்தூர் இடம்பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க அம்சம். தென்னை விவசாயிகளுக்கு விரிவாக்கம் செய்வதற்கு 46 லட்சம் கன்றுகள் வழங்கப்படும், 46 லட்சம் கன்றுகள் வழங்கப்படும் என்று அறிவிப்பது வரவேற்கக்கூடிய அம்சம். ஆனால் தென்னை சார்ந்த தொழில்கள், தென்னை சார்ந்த தொழில்கள் பாதுகாப்பு முறையிலும் பட்ஜெட்டிலே இடம்பெற்றிருக்க வேண்டும். அதில் இடம்பெறவில்லை என்பது சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். நீண்ட காலமாக கோவை மாவட்டத்தில் ஒரு 50 ஆண்டு காலமாக வைக்கக்கூடிய கோரிக்கை பாண்டியாறு புன்னம்புழா திட்டம். இதே மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி கேரளாவுக்குள் நுழைந்து அரபிக்கடலுக்குள் கலக்கிறது பல லட்சம் டிஎம்சி தண்ணீர். அதை திசை திருப்பி மடை மாற்றினால் தமிழ்நாட்டினுடைய இப்ப வேளாண் துறை அமைச்சர் அறிவித்த அந்த வரவேற்பு இருக்கிறதே, இந்த திட்டம் நிறைவேறினால் ஒரு 16 மாவட்டங்கள் பயனுள்ளதாக அமையும். அதோடு சேர்த்து ஆனைமலை நல்லாறு திட்டம் அது கிடப்பில் உள்ளது. அந்த ஒரு திட்டம் நிறைவேற்றினால் அதிலும் பல லட்சம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். இந்த 2 திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். நதிகள் இணைப்பு குறித்து தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. இதெல்லாம் எதிர்காலத்தில் கணக்கில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு வேளாண் துறை பட்ஜெட் வருகிற பொழுது அடுத்த முறையாவது நிறைவேற்றப்பட வேண்டும் என்று விவசாயிகள் விரும்புகிறோம். நிறையும் இருக்கிறது, குறையை சுட்டி காட்டுகிறோம். குறை சுட்டி காட்டுகிறது கோபம் இல்லாமல் அடுத்த பட்ஜெட்டில் நிறைவேற்ற வேண்டும் என்று கொங்கு மண்டல விவசாயிகள் விரும்புகிறோம்.
பெரியசாமி, கோவை மாவட்ட துணைத் தலைவர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். இன்று தமிழக அரசால் 5வது முறையாக வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் விவசாயிகள் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் கூட ஒரு சில அறிவிப்புகள் வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. சோலார் மின் உற்பத்தியை பொறுத்தவரை இன்று கிட்டத்தட்ட 1000 விவசாயிகளுக்கு புதிய சோலார் மின் மோட்டார் வழங்குவதற்கான ஒரு ஏற்பாடை தமிழக அரசு இந்த பட்ஜெட்டிலே வழங்கியிருக்கிறது. அதே போல இலவச மின்சார திட்டத்திற்கு 1186 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் போதிய மின் உபகரணங்கள் வழங்குவதற்கும் புதிய மின் இணைப்புகள் வழங்குவதற்கும் மின்சாரத்துறைக்கு பளுவை போக்குவதற்கான ஒரு அறிவிப்பாக நாங்கள் கருதுகிறோம். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை நீர்நிலைகள் அதே போல வனவிலங்குகளால் எக்கச்சக்கமான தொந்தரவுகளை விவசாயிகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக காற்றுப்பன்றிகள், யானைகள், மயில்கள் போன்றவைகள் அதிக அளவில் நாளுக்கு நாள் உற்பத்தியை பெருக்கிக் கொண்டு விவசாய பயிர்களை சேதம் செய்து கொண்டு வருகிறது. இந்த சேதத்தின் மதிப்பீட்டை கேரளா போல 2 மடங்கு உயர்த்தி தர வேண்டும் என்று தொடர்ந்து விவசாய சார்பாக நாங்கள் கோரிக்கை வைத்து வந்தோம். ஆனால் இந்த பட்ஜெட்டிலே விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகையாக, வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையாக அதிகப்படியாக அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் வரவில்லை. அதே போல அதிகப்படியாக கோவை மாவட்டத்தில் தற்பொழுது மாற்றுப் பயிராக பாக்கை நாடி செல்கிறார்கள் விவசாயிகள். அந்த பாக்குக்கு உற்பத்தி மையங்கள் கோயம்புத்தூரில் கொள்முதல் மையங்கள் எதுவுமே அமைக்க இதுநாள் வரை அமைக்கப்படவில்லை. விவசாயிகள் சார்பாக தொடர்ந்து நாங்கள் கோவை மையமாக கொண்டு பாகு கொள்முதல் மையம் அமைத்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றோம். அதையும் இந்த பட்ஜெட்டிலே எதிர்பார்த்தோம். ஆனால் தமிழக அரசு அதை அறிவிக்கவில்லை. இதனால் நாங்கள் அண்டை மாநிலமான ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு எடுத்துச் சென்று விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இதனால் இடைத்தரகர்கள் அதிக அளவில் பயன்படுகிறார்கள். சிண்டிகேட் அமைத்து விவசாயிகள் உற்பத்தியை பாதி விலைக்கும் வாங்கும் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வரும் நிதியாண்டிலாவது தமிழக அரசு கருத்தில் கொண்டு இந்த பாக்கு கொள்முதல் மையத்தை கோவையில் மையமாக வைத்து அமைக்க வேண்டும் என்று விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நீர்நிலைகள் குறிப்பாக குளம், ஆறுகளில் நேரடியாக ஊராட்சியின் மூலமாக அரசு அதிகாரிகளின் பங்கீட்டில் நேரடியாக கொண்டு வந்து நீர்நிலைகளை கலக்கிறது. இதனால் தூய்மையான நீர் வருங்காலத்தில் பெரும் ஒரு பாதிப்பை உண்டாக்கும் சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதை பொறுத்தவரை நீர்நிலைகளிலே எந்த விதமான கழிவுநீர்களையும் கலக்கக்கூடாது என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். இதற்கு நீர் சுத்திகரிப்பு மையம் அமைத்து அந்த நீரை சுத்திகரிப்பு பண்ணி மற்ற விவசாயிகளுக்கு பயன்படுத்தும் வகையிலே திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்த்தோம். ஆனால் கழிவுநீரை பொறுத்தவரை எந்த விதமான மாற்றத்தையும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. அரசு நிதிநிலை அறிக்கை தயாரிக்கும் பொழுது மாவட்ட அளவில் விவசாய பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து விவசாய பிரதிநிதிகள் வைக்கும் கோரிக்கைகளை ஆராய்ந்து அதற்கேற்ப நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இது தமிழ்நாட்டு அளவில் மொத்தமாக நிதி ஒதுக்கீடு செய்யும் பொழுது எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு நிதி எந்த திட்டத்துக்கு சென்றடைகிறது என்ற ஒரு ஐயப்பாடு விவசாயிகள் மத்தியில் எழுகிறது. அதே போல வருங்காலங்களில் அதாவது அறிவிக்கின்ற திட்டங்கள் முழுமையாக விவசாயி சென்றடைய வேண்டும். இந்த சென்றடைகின்றதா என்றதை ஆய்வு செய்ய விவசாயிகளை ஒருங்கிணைத்து ஒரு அரசு தலைமையில், ஒரு அதிகாரி தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழுவை ஏற்படுத்தி முழுமையாக அறிவிக்கின்ற திட்டம் விவசாயி சென்றடைகிறதா என்ற ஒரு ஆய்வை நடத்தப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை விவசாயிகள் கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது ஏற்கனவே அரைத்த மாவை அரைத்தது போலவும் இருப்பதை மிகைப்படுத்தி கூறியதாகவும் இருக்கிறது. புதிய அறிவிப்புகள், எதிர்பார்த்த அறிவிப்புகள் நீர்நிலை பொறுத்தவரையும் வனங்களை பொறுத்தவரையும் பாதுகாப்பு பொறுத்தவரையும் எந்த அறிவிப்பும் இடம்பெறவில்லை என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். நேற்று தமிழக அரசால் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் சூலூர் மற்றும் பல்லடத்தை மையமாக வைத்து செமி கண்டக்டர் தொழிற்சாலை அமைக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தொழிற்சாலைக்கு மூலப்பொருளாக நன்னீர் தான் அதிக அளவில் தேவைப்படுகிறது என்று ஒரு ஆராய்ச்சியில் அது தெரிவிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சூலூர் மற்றும் பல்லடம் பகுதிகள் ஏற்கனவே விவசாயத்தை பொறுத்தவரை பின்தங்கிய ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கின்ற வாட்டர் லெவல், பிஹெச்ஓ லெவல் நாளுக்கு நாள் அதிகரித்து விவசாயம் அதிக அளவில் காய்கறி பயிர்களை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலும் அதிக அளவில் தென்னை மட்டுமே செய்து வருகிற சூழ்நிலையில் தான் அந்த மக்கள் இருக்கிறார்கள்.
குடிநீருக்காகவே வந்து பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம் போன்ற திட்டங்கள் தான் நாங்கள் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த அறிவிப்பு என்பது விவசாயிகளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இருக்கிறது. இன்று கிட்டத்தட்ட 1000, 1800க்கு மேல் வந்து நிலத்தடி நீர் மட்டம் கீழே போன சூழ்நிலையிலும், அதிகமான உப்புத்தன்மை இருக்கிற சூழ்நிலையிலும், நல்ல தண்ணி மட்டும்தான் தேவை என்பதற்காக இந்த தொழிற்சாலை அமைக்கப்படுகிற சூழ்நிலையில் இந்த தொழிற்சாலை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்ற ஐயப்பாடு எழுகிறது. ஏனென்று கேட்டால் தொழிற்சாலை வருவதை நாங்கள் வரவேற்கின்றோம், ஆனால் அதை தேர்வு செய்கின்ற இடம் சரியாக இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. விவசாயம் கோவை மாவட்டத்தை பொறுத்த அதிகப்படியான தொழில்களும் விவசாயம்தான் முன்னோடி இருக்கிறது. விவசாயத்தை பொறுத்தவரை நாங்கள் நாளுக்கு நாள் எண்ணற்ற சிக்கல்களை சந்தித்து வருகிறோம். குறிப்பாக நிறைய நீர்நிலைகள் இன்று மாசுபட்டு அதிக அளவில், அதாவது குறிப்பாக பல்லடம், சூலூர் போன்ற பகுதிகளில் மாசுபட்ட நீர் தான் ஆறுகளிலும் வாய்க்கால்களும் சென்று அடைகிறது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் தொடர்ந்து இந்த கோவை மாவட்டம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இப்போ இந்த மாதிரியான தொழிற்சாலைகள் அமையும் பட்சத்தில் இதிலிருந்து வரும் கழிவுநீர்கள் மேலும் மண்ணையும் காற்றையும் மாசுபடும், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குமா என்ற ஐயப்பாடு எங்கள் மத்தியில் இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்தவரை சூலூர் மற்றும் பல்லடம் பகுதியில் தொழில்நுட்ப வல்லுநர்களை மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்து இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். நன்னீரை மட்டுமே மூலதனமாக பயன்படுத்தும் இந்த தொழிற்சாலை வேறு பகுதியில் கொண்டு சென்றால் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்தாக நாங்கள் கருதுகிறோம்.